வணக்கம். ஜோதி மல்ஹோத்ரா இந்த அம்மா வந்து ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவங்க. இவங்க யார் அப்படின்னா ஒரு யூடியூபர், யூடியூப் வச்சு நடத்துகிறாங்க. என்ன யூடியூப் அப்படின்னா ட்ராவல் வித் ஜோ யூடியூப் அப்படின்னு ஒரு யூடியூப் வச்சு நடத்துகிறாங்க. இந்த யூடியூபினுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பகுதிக்காக சென்று, அது வெளியூராக இருக்கட்டும் வெளிநாடாக இருக்கட்டும், தெரியாத விஷயங்கள் தெரியாத ஊர்களை பற்றி இவங்க வந்து வீடியோ எடுத்து போடுறது. அதில் ஏகப்பட்ட இவங்களுக்கு ரொம்ப லைக் வந்து 3,77,000 பேர் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்காங்க இந்த அம்மாவுக்கு, இந்த யூடியூபுக்கு. இவ்வளோ பிரபலமானவர்கள் நல்ல பணம் சம்பாரிச்சுட்டு இருக்காங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் இது என்ன ஆகுதுன்னா, திடீர்னு ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த ஹரிசார் மாவட்ட போலீஸார் இந்த அம்மா கைது பண்ணுறாங்க ஒரு 2 நாளைக்கு முன்னால். என்ன ஏது ஒன்றும் புரியல. என்னன்னா, இவங்க வந்து பாகிஸ்தானுக்கு இந்தியாவை பற்றிய ரகசியங்களை சொல்வதற்கான மிகப்பெரிய தேச துரோக செயல் செய்திருக்கிறார்கள். உளவாளியாக இவங்க பணியாற்றியிருக்கிறாங்க. இதன் மூலமாக பல கோடி பணங்கள் கைமாறி இருக்கிறது அப்படிலாம் சொல்லி போலீஸ் அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய வரலாறை எடுத்து பார்க்கும்பொழுது இந்த அம்மா வந்து பாகிஸ்தான், சைனா இந்த மாதிரி ஊருக்கெல்லாம் போகிறது. ஒரு முறை 2023 இவங்க என்ன பண்ணுறாங்க, பாகிஸ்தான் போகிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் போகிறதுக்காக விசா ட்ரை பண்ணுறதுக்காக பாகிஸ்தான் எம்பசிக்கு போயிருக்காங்க டெல்லியிலேருந்து. அங்கே வந்து டேனிஷ் அப்படிங்கிற ஒரு அதிகாரி அவரோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகியிருக்காங்க, ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. அவர் மூலமாக இவங்க வந்து பாகிஸ்தான் போகிறாங்க. பாகிஸ்தான் போயிட்டு நீ எந்த வேலைக்கு போன, பர்பஸ் சொன்ன, யூடியூபுக்காக தான் நீ போகிற. யூடியூபுக்காக போயிட்டு அங்கே போய் பாகிஸ்தானில் இருக்கின்ற உளவுத்துறை, உளவு பிரிவு அதிகாரிகள்லாம் பார்த்துருக்காங்க. உளவு பிரிவுக்கு இருக்கிற ஏஜென்ட்டு இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்காங்க. இது வந்து இந்த டேனிஷ் மூலமாக எல்லா அதிகாரிகளையும் இந்த அம்மா கவர் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. இந்த விஷயம் கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு போய் இந்திய தூதரகத்தில் பணிபுரிந்த பாகிஸ்தானிய அதிகாரி டேனிஷை வந்து உடனடியாக நீ நாடு திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது இந்த அம்மா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, செய்திருக்காங்க அப்படிங்கிறது போலீஸுக்கு தகவல் தெரியுது. தெரிஞ்ச உடனே உடனடியாக கைது பண்ணுறாங்க. கைது பண்ணும்போது தான் இவங்களுடைய என்ன சமாச்சாரம், தன்னுடைய உல்லாச வாழ்க்கைக்கும் பணத்திற்கும் ஆசை வச்சு நம்ம நாட்டினுடைய ரகசியத்தை பாகிஸ்தானுக்கு சொல்லி வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானில் இருக்கிற சில முக்கியமான நபர்களை வாட்ஸ்அப் நம்பராக வச்சுருக்காங்க. அதன் பிறகு அவங்களை இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரியான சோஷியல் மீடியாலெல்லாம் கான்டாக்ட்லேயே இருந்திருக்காங்க. அந்த பாகிஸ்தான் நபருடைய நம்பர்கள்லாம் வந்து பேரை மாற்றி மாற்றி வச்சுருக்காங்க. நம்ம போலீஸ் வந்து போலீஸ்னு யாருக்குமே சந்தேகம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக பேரை மாற்றி மாற்றி அந்த நம்பரை செல்ஃபோனில் சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து போலீஸ் வந்து பக்காவாக கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு இப்போ அந்த அம்மா வந்து சிறையில் கம்பி நின்றுருக்கிறாங்க, சிறைப்பறவையாக இருந்துருக்காங்க. இதுக்கு எல்லாமே காரணம் பணம் தான். பணமும் நம்ம வந்து உல்லாசமாக வாழணும் அப்படிங்கிற ஒரே கோட்பாட்டுக்காக நாட்டை காட்டி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய துரோக செயல். இப்போ போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு எப்படி எப்படிலாம் பணம் பரிமாற்றம் வந்திருக்கு, பேங்க் பேலன்ஸு, பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதை எல்லாமே ஆய்வு பண்ணிட்டுருக்காங்க. அதன் பிறகு இவங்களுடைய செல்ஃபோன், இவங்களுடைய லேப்டாப் எல்லாத்தையுமே சீஸ் பண்ணி அதையும் ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்காங்க. எல்லாமே போயின்ட்டுருக்கு. அவங்ககிட்ட இன்னும் பலவிதமான திடுக்கிடும் தகவல்கள் வெளிவரும் அப்படின்னு அந்த போலீஸ் அதிகாரியோடு பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த அளவிற்கு ஒரு இந்து பெண், அது இந்துவா இஸ்லாமிய பெண் கிடையாது, இந்து பெண், இப்படி நாட்டுக்கு துரோகம் செய்து நமது தாய் நாட்டை காட்டி கொடுத்து பணம் சம்பாரிச்சிருக்காங்க. சரி, இப்போ ஏன் திடீர்னு இந்த மாதிரி எப்படி மாட்டினாங்க, என்ன காரணம்? அப்போது இது வரைக்கும் என்ன பண்ணிருந்தீங்க? இன்டெலிஜென்ஸ் பியூரோ என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். இதுக்காக தனி பிரிவுலாம் இருக்கு இல்லையா? உளவாளிகளை கண்டுபிடிப்பதற்காகவும் உளவாளிகளை பின்தொடர்ந்து பார்ப்பதற்காகவும் ஒரு பிரிவு இருக்கு இல்லையா? அந்த போலீஸார்லாம் என்ன பண்ணுறாங்க? இது வரைக்கும் என்ன பண்ணின்னு இருந்தீங்க? ஏன் கண்டுபிடிக்கல? இன்றைக்கி மட்டும் எப்படி கண்டுபிடிச்சிங்க? இது எவ்வளோ பெரிய ஒரு புதிராக இருக்குது பாருங்கள். இந்த அம்மா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இல்லாத குறைக்கு இஸ்லாமியர்களை தேவையில்லாமல் பேசுறது, அவங்க மேலே குறைகளை சொல்கிறது. இப்போ ஒவ்வொருத்தராக மாட்டுறாங்க. பாகிஸ்தானுக்கு உளவு சொன்னவன், பாகிஸ்தானுக்கு நாட்டை காட்டி கொடுத்தவன் எல்லாமே வேறு மதத்தை சார்ந்தவராக தான் இருக்கிறாங்க. அது யாராக இருக்கட்டும், வேறு மதமாக இருக்கட்டும், நம்ம மதமாக இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், நாட்டை காட்டி கொடுத்த கருங்காலியை நம்ம சும்மா விடக்கூடாது. அதில் வந்து நோ காம்ப்ரமைஸ். அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, நாட்டை காட்டி கொடுப்பது என்பது தாயை பெற்ற தாயை விற்பது போல். அது நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அப்போ இந்தியாவில் இருக்கின்ற இந்த உளவு பிரிவு, ஐபி, ரா இதெல்லாம் செயலிழந்து போச்சா எப்படின்னு தெரியல. இதுக்காகவே தான் பணியாற்றி கொண்டிருக்கின்ற பிரிவுகள் இதை மட்டுமே தான் ஃபாலோ பண்ணணும். வேறு வேலை எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. அப்போ இப்படி ஒவ்வொருவராக களை எடுக்க வேண்டாம். அது நாட்டில் எல்லா நாட்டிலையும் இந்த உளவாளிகள் எல்லாம் இருப்பான். வெளிநாட்டுக்காரங்க நம்ம வீட்டிலேயே இருப்பான், சொல்ல முடியாத மாதிரிலாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது, கண்டிக்கத்தக்கது. எப்படி இதை நம்ம ஏற்றுக்க முடியும்? இதே தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் இந்துவாகவே இருக்கட்டும், ஹிந்துவாகவே இருக்கட்டும், இந்த மாதிரி ஆயிருந்தா கொந்தளிச்சிருப்பாங்க. இவ்வளோ நேரம் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் கொந்தளிச்சிருப்பான். ஏதோ ஒரு மாநிலம், ஹரியானா மாநிலம், ஹரியானா மாநிலத்தில் ஹரிசார் மாவட்டம், யாருக்கு தெரிய போகுது? ஆனால் அங்கே ஒரு முஸ்லீம் ஒருத்தன் மாட்டியிருந்தான்னா இந்தியா அளவுக்கு பிரபலமாயிருக்கும். பார்ஷியாலிட்டி தான் எல்லாமே. ஆக மொத்தம் நாட்டை காட்டி கொடுத்தான், அதனால் இல்லை, அந்த சாதி, அந்த மத வன்மம், வெறித்தனம் அதை காட்டுவாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதனால் வந்து வெறித்தனமாக அந்த பொண்ணை தாக்குங்களாம் சொல்ல, சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை நடவடிக்கை எடுக்கணும், சட்டத்துக்கு உட்பட்டு. சட்டத்துக்கு அப்பாற்பட்ட நடவடிக்கைகள் அந்த பெண் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் சரி தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். இனிமேலாவது உளவு பிரிவை சேர்ந்தவர்கள், இது போன்ற சிறப்பு புலனாய்வில் இருக்கிறவங்களாம் ஜாக்கிரதையாக இருங்க. நம்ம நாட்டை காட்டி கொடுக்க நம்ம கூடவே இருக்கிறான், புரியுதுங்களா? ஏதாவது காரணம் சொல்லி ஜால்சாப் சொல்லி ஏதாவது ஒன்று தட்டி கழிச்சிடாதீங்க. இந்த மாதிரியான ஜோதிகள், அதாவது ஜோதி மல்ஹோத்ரா, இது போன்ற ஜோதி மல்ஹோத்ரா நாடெங்கிலும் இருப்பார்கள். கண்டுபிடிக்கிறது நம்மளுடைய கடமை. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.